Mob Psychology என்று சொல்வார்கள், கூட்ட உளவியல். எல்லாரும் செய்கிறான் நம்மளும் செய்வோம், எல்லாரும் செய்கிறான் நம்மளும் செய்வோம். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒக்க சிரித்தால் வெக்கம் இல்லையம்மா, இல்லையா? இந்த கூட்டத்தில் ஒரு ஆள் மட்டும் சிரிச்சா ஏன் தான் சிரிக்கிறான், எல்லாரும் சிரிச்சா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி எல்லாரும் தப்பு செஞ்சால் நம்ம தப்பு செய்யறதுல என்ன தப்பு இருக்குது? எல்லாரும் செய்கிறோம் நம்மளும் செய்வோம். ஆக இந்த Mob Psychology மனிதர்களை கெடுக்கிறது. ஆகவேதான் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது, தூய்மை உள்ளதும் தூய்மையற்றதும் சமமாக மாட்டா. வலா யஸ்தவில் ஹபீது வல தய்யிபா, ரெண்டும் சமமாக மாட்டா. வல அவ்ஜப கதரத்துல் ஹபீத், தூய்மையற்றதின் பெருக்கம் உங்களை வியப்பில் ஆழ்த்தினாலும் சரி, தூய்மையற்ற விஷயங்கள் பெருத்து கிடக்கின்றன, எல்லாரும் செய்கிறான் நம்மளும் செய்வோம் என்பது உங்களை ஒரு வியப்பில் ஆழ்த்தினாலும் இரண்டும் சமமாக மாட்டா. நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டதுதான். எல்லாரும் செய்ய என்பதற்காக நாம் செய்துவிட முடியாது. ஆக இந்த Mob Psychology ஒரு முக்கியமான இடத்தை வகிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இவையெல்லாம் இந்த தீமைகள் வளர்வதற்கான காரணம்.